அண்ணி,
என்னப்பா அம்மாவுக்கு என்னாச்சு?
உடம்பு முடியலையா அர்ஜுன்? ஒரே ஃபீவரா படுத்திருக்காங்க.
இப்பதான் எல்லாரும் திருத்தணிக்கு போகலான்னு கிளம்பணும். இந்த நேரம் பார்த்து இவளுக்கு இப்படி உடம்புக்கு முடியாம போயிருச்சு.
திருத்தணிக்கா? எதுக்குப்பா?
வேற எதுக்கு மாம்ஸ்? பவித்ரா இந்த கேஸ்ல இருந்து ரிலீஸ் ஆகணும்னு வேண்டிக்கிறதுக்கு தான்.
ஆமா அர்ஜுன், உனக்கு கல்யாணம்னு பேச்சு ஆரம்பிச்ச நாள்ல இருந்தே நம்ம வீட்டுல நாலா பக்கமும் பிரச்சனையா தான் போய்கிட்டு இருக்கு. அதான் திருத்தணி முருகன் கோவிலுக்கு போய் குடும்பத்தோட ஒரு பூஜையை பண்ணிட்டு வந்தா எல்லாம் சரியா போயிடும்னு சொன்னாங்க. சரி போகலாம்னு கிளம்புனா இவ முடியாம கிடக்குறா.
அதனால என்ன, அத்தைக்கு உடம்பு சரியானதும் எல்லாருமே சேர்ந்து போய்க்கலாமே.
டேய் நந்து, இன்னைக்கு தான் இந்த பூஜை பண்றதுக்கு ரொம்ப நல்ல நாளாம் நம்ம ஃபேமிலியோட ஜோசியர் சொன்னாரு. அதனால இன்னைக்கு கன்ஃபார்மா போயே ஆகணும்.
ஆமா ஆமா, எனக்காக இந்த பூஜையை பண்ணாம இருந்துடாதீங்க. இதை செஞ்சா கண்டிப்பா பவித்ரா ரிலீஸ் ஆயிடுவான்னு ஜோசியரே சொல்லியிருக்காரு. அவ வெளியில வந்தா தானே என் புள்ள சந்தோஷமா இருக்க முடியும்.
சரி சரிதா, ஆனா நீ எப்படி இந்த வீட்டுல தனியா இருக்கிறது? துணையா யார் இருப்பாங்க?
அதான் அர்ஜுன் இருக்கான்ல, அவன் அன்னிக்கு துணையா இருக்க போறான்.
என்ன அர்ஜுன், வீட்ல இருந்து அம்மாவை பாத்துக்கிறது உனக்கு ஓகே தானே?
இதுல என்ன முரளி கேட்க வேண்டியிருக்கு? பெத்த அம்மாவை பாத்துக்கன்னு சொன்னா அவன் என்ன வேண்டாம் சொல்ல போறான்? சரி அர்ஜுன், நாங்க கிளம்புறோம். நீ வீட்லயே இருந்து அம்மாவை பத்திரமா பாத்துக்க. எதுவா இருந்தாலும் ஃபோன் பண்ணு.
அண்ணி, அப்ப நாங்க போயிட்டு நல்லபடியா பூஜையை முடிச்சிட்டு வந்துடுறோம்.
ம்.